தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரபல நடிகர் விலகல், மாற்றுக் கட்சியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு பிரபல நடிகர் விலகியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்திற்கு பலர் தாவி வருகின்ற சூழ்நிலையில், இணைந்து வருகின்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு பிரபல நடிகர் விலகியுள்ளார். அவர் வேறு யாருமல்ல, தாடி பாலாஜி. நடிகர் விஜய்க்கு மிகவும் நெருக்கமானவர். நடிகர் விஜய் அவர்களுடைய முக உருவப்படத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்தியவர். விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே ஆதரவு கொடுத்தவர். ஆனால் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். பலமுறை நடிகர் விஜயை சந்தித்து கட்சியில் நடக்கும் அவலங்களை புகாராக கூற முயற்சி செய்தார். ஆனால் நடிகர் விஜயை சந்திக்க பலர் தடைகள் போட்டனர். இதனால் சந்திக்க முடியாமல் போய்விட்டது. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடுகள், பொதுக்கூட்டங்களில் தாடி பாலாஜி புறக்கணிக்கப்பட்டார். நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்களால் அதிருப்தி அடைந்தார். அதிருப்தி அடைந்த தாடி பாலாஜி நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தார். புதுச்சேரியில் புதிதாக லாட்டரி அதிபர் மார்டின் மருமகன் சார்லஸ் அவர்கள் ஆரம்பித்துள்ள லட்சிய ஜனநாயக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தாடி பாலாஜி விலகியது நடிகர் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நடிகர் தாடி பாலாஜி விலகியது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்ற முக்கிய தலைவர்கள் நடிகர் விஜயை சந்திக்காமல் தடை விதிப்பதும் உள்கட்சி அரசியல் பண்ணுவதும் தான் காரணம் என்று கூறப்படுகிறது. தாடி பாலாஜி அந்த கட்சியிலிருந்து விலகியது அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது.